எத்தனையோ மொழிகளில் எத்தனையோ இலக்கியங்கள் வந்தாலும் இன்றைக்கும் காதலுக்கு முகவரி சொல்கிற முக்கியமான இலக்கியம் தான் ரோமியோ ஜூலியட். உலகம் முழுவதும் ரோமியோ ஜூலியட்ன்ற பேரை உச்சரிக்காத காதலர்களே இருக்க மாட்டாங்க. ஸ்கூல் புக்கில் நாம் ஷேக்ஸ்பியர் எழுதின ஹேம்லெட், ஒத்தெல்லோ, ரோமியோ ஜூலியட், ஜூலியட் சீசர்னு படிச்சிருப்போம். ஆங்கில மொழிக்கே 3000 புதிய வார்த்தைகளை உருவாக்கி கொடுத்துருக்காரு. வில்லியம் ஷேக்ஸ்பியர் ஏப்ரல் 23, 1564இல் பிறந்திருக்காரு. அன்றைய தினத்தை தான் நாம் உலக புத்தக தினமாக கொண்டாடுறோம்.
ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்ததுனால பள்ளி படிப்பை கூட சரியாக படிக்க முடியலை. இவருக்கு 18 வயசாக இருக்கப்போ 26 வயசு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் நாடகங்களுக்கு புகழ்பெற்ற நகரமாக இருந்துச்சு லண்டன். பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் நாடகம் பார்க்க குதிரை வண்டியில் வருவாங்க. அப்படிப்பட்ட நாடக கொட்டையில் குதிரை வண்டிகளை பாதுகாக்கிற வேலையை பார்த்துட்டு இருந்தார் ஷேக்ஸ்பியர். அந்த நேரத்தில் நடந்த நாடகமெல்லாம் கவனமாக பார்த்தாரு. ஒரு நாள் நாடகத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் வரலை. அதை தெரிஞ்சு பதறி போயிருந்த நிர்வாகி கிட்ட தானே நடிக்கிறேன்னு சொல்லி அற்புதமாக நடித்தார் ஷேக்ஸ்பியர். இப்படித்தான் இவரோட நாடக பயணம் ஆரம்பித்தது. ஏழ்மையில் பிறந்து அடிப்படை கல்வியை கூட முறையாக படிக்க முடியாத இவரால் உலகம் முழுவதும் புகழ் பெற முடிஞ்சதுன்னா இவரோட தன்னம்பிக்கையும் திறமையும் தான் காரணம். நாமும் திறமையாக இருந்து அதை கூடுதல் பலமாக எடுத்துக்கிட்டு தன்னம்பிக்கை முதலீடு செஞ்சால் நாம் விரும்புகிற வானம் வசப்படும். இவர் வெற்றிக்கு சொன்ன 3 வழிகள் என்னென்னா, மற்றவங்களை விட அதிகமாக தெரிஞ்சுக்கணும், மற்றவங்களை விட அதிகமாக பணியாற்றணும், மற்றவங்களை விட குறைவாக எதிர்பார்க்கணும்.